வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு என்பவர் யார்? நமது அறியாமையை நீக்குபவரே குரு ஆவார். மன இருளை போக்கி அகத்தில் ஒளி தருபவரே குரு ஆவார். ஆசிரியருக்கும் குருவுக்கும் என்ன வேறுபாடு? ஆசிரியர் என்பவர் கற்றுத்தருபவர், அதாவது போதிப்பவர். ஆனால் குரு என்பவரோ நடைமுறை வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுபவர், சாதிப்பவர் ஆவார். இறைவனை விட ஒரு படி மேலானவரே குரு ஆவார். இறைவனுக்கு கருணை என்பது ஏது? இறைநிலையை உணர்ந்தவருக்கு அல்லவா கருணை பிறக்கிறது. இறைவன் என்பது பெயர்ச்சொல் அல்ல, அது ஒரு வினைச்சொல். அது தெய்வீக குணங்களை கொண்டது. அது ஒரு தன்மை என்பதை விளக்கியவர். ஒரு நிலை அன்பும் கருணையுமாக இருப்பதே அதனுடைய நிலை என்பதை நமக்கு உணர வைத்தவர். உன் உடலின் உள்ளே இயக்கமாக இருப்பது எது? உண்ணும் உணவு இரத்தமாக தசையாக மாற்றுவது எதுவோ அதுவே என உணர வைத்தவர். அறிவின் இருப்பிடமாக இருப்பது எதுவோ அதுவே என புரிய வைத்தவர். உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உடல் தவம், மனதை மேம்படுத்த அதனுள்ளே இருப்பாக உள்ள அறிவை உணர தவம், நம் உறவுகளோடும் நட்புகளோடும் இணக்கமாக இனிமையாக வாழ்வதற்கு தற்சோதனை, நம்முடைய உயிராற்றலை வளப்படுத்த காயக்கற்ப பயிற்சி, இப்படி முறையாக ஒவ்வொன்றையும் பயிற்சி முறையாக வாழ்க்கை உள்ளுணர்வு கல்வி முறையாக அளித்தவர் எமது குரு. உதாரணமாக, தன்னை அறியும் அறிவை அறிந்தால் வாழ்வில் வெற்றி பெறலாம். அந்த அறிவை உணர்வதற்கு எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், இந்த பயிற்சிகளை செய்து பிறகு நான் யார் என உணரலாம் என்று அறிவித்தவர். மனிதனுக்குண்டான மிகச்சிறந்த அறிவு தன்னை அறியும் அறிவே என உணர வைத்தவர். நமது விலங்கின பதிவான 6 தீய குணங்களையும் தவத்தின் பயனாக 6 நற்குணங்களாக மாற்றலாம் என்றவர். அதாவது பேராசை நிறைமனமாகவும், சினம் பொறுமையாகவும், கடும்பற்று ஈகையாகவும், முறையற்ற பால் கவர்ச்சி கற்பு நெறியாகவும், உயர்வு தாழ்வு மனப்பான்மை நேர்நிறை உணர்வாகவும், வஞ்சம் மன்னிப்பாகவும் மாற்றி நம் மனதை வளப்படுத்தியவர். அவருக்கு குரு தட்சிணையாக ஒன்றுமே கேளாதவர். இந்த 6 தீய குணங்களையும் என்னிடம் தாருங்கள், அது போதும், ஆனால் மீண்டும் ஒருபோதும் கேட்காதீர் என அறிவித்தவர். விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் இணைத்தவர். மனதின் அலைச்சூழலை குறை, அதன் மூலம் பிரபஞ்ச ரகசியம் உணரலாம் என்றவர். இன்ப துன்ப நிலையை கடந்து அமைதி பேரின்பம் புரிய வைத்தவர். பாமர மக்களின் தத்துவ ஞானி என்று அழைக்கப்பட்டவர். அவருக்கு இந்த குரு தட்சணையாக அவர் பிறந்த இந்நன்னாளில் அவர் கற்றுத்தந்த உடல் தவம், மனத்தவம், ஆன்ம தவத்தை மனித நேயத்துடன் அனைவருக்கும் கற்றுக் கொடுத்து வாழ்வோம், வாழ்விப்போம்.
இச்சமூகத்தையும் மன வளத்துடன் வாழ வைப்போம் என ஒரு சங்கல்பம் மேற்கொள்வோம். எமது குரு 1911ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் நாள் வரதப்ப முதலியாருக்கும் சின்னம்மை அம்மையாருக்கும் பிறந்த தவப்புதல்வர் ஆவார். அவர் வகுத்து கொடுத்த அறநெறி வாழ்க்கை முறையை வாழ்வோம் என்ற சங்கல்பத்தை ஏற்றி இதற்கு இறையருளும் குருவருளும் உறுதுணையாக இருக்க அருள் புரிய வேண்டுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.